அலைக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹ் வரகாத்தும் என் சகோதரனே என் சகோதரியே கவலை கொள்ளாதீர் இந்த உலகத்திலே வாழக்கூடிய பலருக்கு கவலை என்ற நோய் இருள் இருளாக மாறி அவர்களுடைய வாழ்வு முழுவதையும் சூழ்ந்திருக்கிறது அதிலிருந்து எப்படியாவது வெளியே வருவதற்குரிய வழிகளை யாராவது கூற மாட்டார்களா என்று எண்ணக்கூடியவர்களுக்கு இந்த இறைமறை வசனம் அதனுடைய சொல்கிறது தீர்வை சொல்லுகிறது மூன்று தீர்வை சொல்கிறது ஒன்று இறைவனிடத்திலே உதவி தேடுங்கள் எதை கொண்டு இறைவன் கொடுத்த இந்த சோதனையை பொருந்தி கொண்டு தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் இதில் இரண்டை பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கிறோம் ஒன்று தொழுகை இன்னொன்று தோழா அவனிடத்திலே உதவி தேடுதல் இந்த இரண்டு தான் நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா கவலைகளுக்கும் மருந்து இந்த மருந்தை சொன்னது இறைவன் அதை செயல்படுத்தி காட்டியது இறைத்துதல்லாக அழகிய செல்லம் இந்த உலகத்திலே அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அழகிவ செல்லம் அவர்களுக்கு எப்போதெல்லாம் உலகம் நெருக்கமாகுமோ உலகம் அனைத்தும் கவலையால் சூழப்படுமோ அப்போதெல்லாம் இறை தூதர் சல்ல அலாஹு அழகியவ ஒரு நபரை எதிர்பார்ப்பார்கள் அவர் யார் பிலால் ரத்தி அல்லாஹுடன் அவருக்கு என்ன பொறுப்பு அவர்தான் பள்ளியிலே அதான் சொல்ல வேண்டும் பிலால் வருகை தந்தவுடன் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அழகிவ செல்லம் சொல்ல சொல்லுவார்கள் யா பிலால் பிலாலே தொழுகையை நிலைநாட்டுவீராக தொழுகையை நிலைநாட்டுவதற்குரிய அழைப்பை கொடுப்பீராக கொண்டு என்னுடைய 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 நிம்மதி எனக்கு உள்ளத்தில் ஏற்படுத்துவாயாக என்று சொல்லுவார்க்கொலாஹ்னாஹா இறைவன் எனக்கு கொடுத்த அந்த ஐந்து நேர தொழுகையை நிலைப்படுத்துவதன் மூலமாக என்னுடைய உள்ளத்திற்கு நிம்மதியை கொடு இந்த உலக வாழ்வு எனக்கு நெருக்கமாகிறது பிலாலே என்று சொல்லுவார்கள் அதே இறை துதா சொல்லாஹ் அழகிவ செல்லம் தான் சொன்னார்கள் என்னுடைய கண்ணின் குளிர்ச்சியை இறைவன் தொழுகையில் வைத்திருக்கிறான் என்றைக்காவது தொழுகை என்னுடைய உள்ளத்தில் நிம்மதியை கொடுத்து எம் வாழ்வில் கவலையை போக்கி இருக்கிறதா ஏனென்றால் அந்த தொழுகையில் உயிரில்லை நாம் தொழக்கூடிய தொழுகைகளில் உயிரில்லை இறைமுறை சொல்லுகிறது ஒரு அடியானுக்கு ஏதாவது நலவு கிடைத்தால் அவன் மகிழ்ச்சி அடைகிறான் அவனை ஏதாவது தீங்கு நேர்ந்து விட்டால் கவலை அவனை அடைந்து விட்டால் ஜசு தடுமாறி விடுகிறான் எதற்கு இந்த வாழ்க்கை என்கிறான் கிடைக்கும் போது அவனுக்கு ஏதாவது ஒரு அறுக்குடை கிடைக்கும் போது அவன் மகிழ்ச்சி அடைகிறான் அறுக்குடை எடுக்கப்பட்டு விட்டால் செல்வமோ உறவுகளோ வசதியோ ஏதாவது ஒன்று குறைக்கப்பட்டு விட்டால் தடுமாறி விடுகிறான் இல்லல் அல் முசல்லீன் இறைவரை சொல்கிறது தொழுகையாளிகளை தவிர இவர்கள் யார் இவர்கள் எப்போதும் நிலையாக இருப்பார்கள் இறைவன் கொடுத்தாலும் அல்ஹம் இறைவன் அதை எடுத்துக் கொண்டாலும் அல்ஹம் இல்லா என்ற நிலைப்பாட்டில் வாழ்வார்கள் என்று தொழுகையாளிகளை பற்றி இறைமுறை சொல்கிறது இறைமுறை கவலையில் இருக்கிறீர்கள் கஷ்டத்தில் இருக்கிறீர்கள் செல்வ நெருக்கடியில் இருக்கிறீர்கள் கடனில் இருக்கிறீர்கள் வாழ்வில் பிரச்சனையில் இருக்கிறீர்கள் குடும்ப வாழ்வில் பிரச்சனையில் இருக்கிறீர்கள் கல்வியில் பிரச்சனையில் இருக்கிறீர்கள் பெற்றோர்களால் பிரச்சனை பிள்ளைகளால் பிரச்சனை உலக வாழ்வில் நண்பர்களால் பிரச்சனை தொழிலில் பிரச்சனை இவை எல்லா பிரச்சனைகளையும் சுமந்து கொண்டு தொழுகை உன் இல்லை என்றால் இந்த பிரச்சனைகள் ஒருபோதும் தீராது தீர்ந்தாலும் பிரச்சனைகள் உன் வாழ்வில் முடியாது திக்ரி மன்னாகி யாரை நினைவை விட்டு புறக்கணித்து வாழ்வாரோ இறைவனுடைய நினைவில் மேலானது தொழுகை யார் அதை புறக்கணித்து வாழ்வாரோ அவருக்கு நெருக்கடியான தான் இறைவன் கொடுப்பான் அல்லதீனும் தொழுகையிலிருந்து பொடுபோக்காக இருப்பவர்கள் தொழுகையை தாமதப்படுத்தி உன்னுடைய வாழ்வில் நிம்மதி கிடைக்காது தொழுகையை தாமதப்படுத்தி உன்னுடைய வாழ்வில் கவலைகள் நீங்காது தொழுகையை தாமதப்படுத்தி உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நோய்க்கு மருந்து கிடைக்காது தொழுகையை தாமதப்படுத்தி உன் குடும்ப உறவையிலோ உன் வாழ்விலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒருபோதும் நீக்க முடியாது தொழுகை வெளிச்சம் தொழுகையை சீர்படுத்தினால் எல்லாம் சீராகும் இறைத்துதொல்ல சொன்னார்கள் மறுமையில் ஒரு அடியான இடத்திலே இறைவன் விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணையாக முதல் விசாரணை தொழுகையை குறித்துதான் அது சரியாக இருந்தால் அவன் வெற்றி பெறுவான் அவனுக்கு வெளிச்சம் கிடைக்கும் அவன் வெற்றி பெறுவான் யாருக்கு அது சரியில்லையோ அவன் நாசமடைவான் அடைவான் உலக மறுமையிலே மறுமையில் முதல் விசாரணை தொழுகை சரியானால் எல்லாம் சரியாகும் சரியில்லை என்றால் சீர்கிடும் என்றால் உலகத்தில் உலகத்தில் தொழுகை சரியானால் உன் கவலை நீங்கும் உலகத்தில் தொழுகை சரியானால் உன் கடன் நீங்கும் உலகத்தில் தொழுகை சரியானால் உன் செல்வம் பெருகும் இந்த உலகத்தில் தொழுகை சரியானால் உன் குடும்ப உறவுகள் சீராகும் தொழுகை சரியானால் ஹலாலில் இருப்பார் தொழுகை சரியானால் மானக்கேடான செயல்களின் பக்கம் நெருங்க மாட்டாய் பாவங்களில் இருந்து விளக்கு இருப்பாய் வாழ்வு முழுக்க இறை நினைவில் அந்த இறை நினைவு இந்த தொழுகை உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கவலையை நீக்கும் இதை மறந்து இதை நீ இதை விட்டு நீங்கிவிட்டு கவலை வருகிறது கஷ்டம் வருகிறது வாழ்வில் சிரமம் இருக்கிறது என்ன செய்வது எப்படி வெளியேறுவது எப்படி எனக்கு உதவி கிடைக்கும் என்று புலம்புவதால் பிரோஜனம் இல்லை சொலா அசொலா யாக என் சகோதரனை தொழுகை எடுத்துக்கொள் இறைவன் எல்லா கவலைகளையும் நீக்குவான் ரப்புக்கு முன்னால் தொழுகையில் பணிந்து இறைவா என்ற அழை அதன் நிம்மதியை எங்கும் நீ பெற மாட்டாய் இரண்டாவது உதவி தேடவனிடத்தை அடியார்கள் என்னை சொல்லுங்கள் நான் அவனுக்கு மிக அருகாமையில் இருக்கிறேன் என்னை அழைக்கட்டும் அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன் இந்த உலகத்தில் கவலைகளை மனிதர்களிடத்தில் முறையிடாதீர்கள் ஒருபோதும் உங்களுடைய கவலைகளை அவர்களால் உணர முடியாது புரிந்து கொள்ள முடியாது அவர்கள் அவர்களுக்கு புரிவதெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த கவலையின் வார்த்தைகள் தான் அவர்களுக்கு இந்த கவலை கிளம்பி வரக்கூடிய உள்ளத்தின் ஆழம் அவர்களுக்கு தெரியாது யார் அதை படைத்தானோ அவன் தான் அறிவான் அவன் தான் அறிவான் யாக்கூப் இலாம் அதனால் தான் அவர்கள் அவர்களுக்கு வாழ்வில் அத்துணை நெருக்கடிகள் யூசுப் அலிசலாம் உடைய தந்தை மகனை இழந்த மகனை பிரிந்தார்கள் சகோதரர்களால் ஏமாற்றப்பட்டார்கள் எத்தனையோ சோதனைகள் அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை இன்னமா அஷ்கு என் கவலைகளை என் உள்ளத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த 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 எண்ணங்களை இந்த கவலைகள் அனைத்தையும் என் ரப்பிடத்தில் தான் நான் முறையிடுவேன் அவனிடத்தில் முறையிட்டால் அது நீங்கும் அசோலுல்லா சொல்லு அழகி செல்லம் அவர்களிடத்திலே ஒரு ஒரு நபித்தோழர் பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கிறார் அசோலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகி செல்லம் அந்த பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த நபித்தோழரை சந்திக்கிறார்கள் சந்தித்து கேட்டார்கள் அபு உமாமா ஏன் தொழுகை இல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலே உட்கார்ந்திருக்கிறாய் அபு உமா உமாமா சொன்னார்கள் கவலை அல்லா கடன் மிகைத்திருக்கிறது என்னை அபு உமாமா இந்த வார்த்தையை எல்லா தொழுகைக்கு பிறகும் சொல் எல்லா நேரங்களிலும் சொல் அல்லா உம் இன்னி அழகு அல்லா பாதுகாப்பை தேடுகிறேன் துக்கத்தில் இருந்தும் கவலைகளில் கவலைகளிலிருந்தும்

என்னை பாதுகாத்துக்கொள் என்று அல்லாஹிடத்திலே கேள் அபு உமாமா அல்லா நீக்குவான் நான் கேட்டேன் கேட்டீர்களா அழைத்தீர்களா அல்லாவிடத்தில் அல்லாவிடத்தில் பேசினீர்களா ரப்பே என்னை படைத்த ரப்பே என்னை இறைவனே என் கவலைகளை நீக்கக்கூடியவனை உன் இடத்திலே வந்து நிற்கிறேன் கவலையை நீக்கு என்று கேட்டிருக்கீர்களாத்திமாரதிகள் ரசூலுல்லாவுடைய மகள் அல்லாவுடைய தூதரை சந்திக்கிறார்கள் வேலை அலுவல்கள் அவர்களால் தாங்க முடியவில்லை ஒரு அடிமை பண்ணை ஒரு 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 வேலை பண்ணை ரசுல்லா கேட்பதற்காக கேட்பதற்காக சொல்லு அழகி வசல்ல சொன்னார்கள் இடத்திலே அப்படி ஒரு வசதி இல்லை இப்போது என்று சொல்லி திருப்பி அனுப்பிவிடுகிறார்கள் மறுபடியும் சந்திக்கிறார்கள் இந்த சொல் அல்லாஹ் உனக்கு சாக்குவார் ரசூலுல்லா சொல்லு அழகி வசல்லம் இந்த துவை ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன்னால் அல்லாஹுவை அழைத்து சொல்லுவார்கள் அல்லாஹும் அரபசமாக

واعوذ اعوذ بك من شر كل شيء اخذم بناصيته when உச்சி முடி உன் கரத்திலே இருக்கும் போது என்னுடைய உச்சி உன் கரத்திலே இருக்கும் போது வரகூடி எல்லா தீங்கிலிருந்தும் யா என்னை பாதுகாத்துக் கொள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய দোয়া கற்று கொடுத்த দোয়া அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகி செல்ல சொல்வார் அல்லாஹு அந்தல் ஔவல் யா அல்லாஹ் நீ முதலா முதலாமவன் உனக்கு முன்னால் யாரும் இல்லை ஃபலை சபுல கஷை வ அந்தல் ஆஹிர் யா அல்லா நீ இறுதியானவன் ஃபலை சபாத கஷை உனக்கு பிறகு யாரும் இல்லை அல்லாஹு அந்த வாஹிர் யா அல்லாஹ் நீ மேலானவன் ஃபலை சஃ கஷை உனக்கு மேல் யாரும் இல்லை யா அல்லாஹ் நீ நெருக்கமானவன் ஃபலை சது உனக்கஷை உன்னை விட நெருக்கமானவன் யாரும் இல்லை எக்குதி அண்ணா அத்தை என்ன தைன் கடனில் இருந்து எங்களை நீக்கு சுலுல்லா தன் மகளுக்கு சொல்லி கொடுத்த பிரார்த்தனை எல்லா ஏழ்மையிலிருந்து எங்களை போதுமாக்க கூடிய போதுமாகக்கூடிய வாழ்வை வாழ வாழ்வதற்கு அருள் செய் ஏழ்மையில் இருந்து எங்களை நீக்கி விடு கடலில் இருந்து எங்களை நீக்கி விடு என்று சொல்லுல்லா சொல்லாஹ் அழகி வசல்லம் சொல்லி கொடுத்தார்கள் ஃபாத்திமா ரதி அல்லாஹ் மேலும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் அழகி வசல்லம் ஃபாத்திமா உன் கஷ்டம் உன் கவலை நீங்குவதற்கு இந்த பிரார்த்தனையை கொண்டு அல்லாஹுவை அழைத்துக் கொண்டிரு யா ஹையு யா கையும் உயிர் உள்ளவனை நிலையானவனை அஸ்தகை சுபி ரஹ்மதிக்க உன் அருளை கொண்டு உன் இடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் அஸ்லி யா அல்லா என்னை முழுவதும் சீர்படுத்து

இதை மறந்து நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எந்த கவலைகளையும் எந்த சென்றாலும் எந்த எந்த மருத்துவ நபரிடத்திலே சென்றாலும் மனநில ஆலோசனை சென்றாலும் நீங்க நம்மை சீர்படுத்துவானாக கடைசியாக ஒரு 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 விஷயத்தை சொல்கிறேன் இதை செய்யுங்கள் இறைவன் உங்களுடைய கவலையை நீக்குவார் ரசோல் உள்ளா சொல்லாஹ் அழிகு வசல்லம் செய்தது அபுமாமாவிற்கு தன் மகளுக்கு கவலையில் வந்தவருக்கு மகிழ்ச்சி அடைவதற்கு ரசூலுல்லா சொல்லிக் கொடுத்த துராக்கில் அசூலுல்லாஹி சொல்லு அழகி வஸல்லம் சொன்னார்கள் இறைவனுக்கு மிக விருப்பமான செயல் கவலையில் இருக்கக்கூடிய ஒருவனுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துதல் உங்களால் ஒரு கவலையில் கடலில் இருக்கக்கூடியவனுக்கு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவனுக்கு பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடியவனுக்கு குடும்ப உறவுகளை பிரிந்து வாழக்கூடியவனுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வத்தையோ ஒரு உறவையோ அமைத்துக் கொடுக்க முடியாமல் இருக்கலாம் சென்று ஆறுதல் சொல்லுங்கள் அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹுவை அழை அல்லாஹ் உனக்கு இந்த பிரச்சனையை நீக்குவான் அசூலுல்லா செஞ்சா செய்தார்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் ரபுல் அலமின் அதன் மூலமாக யாரோ இன்னொருடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்படுத்தினால் அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்படுத்துவார் அல்லா தஹசன் உலக வாழ்வு இயல்பானது மிக லேசானது இது இன்றோ நாளையோ முடிந்துவிடும் ஆனால் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அதற்கு முன்னால் இறைவனை சந்திப்பதற்கு அல்லா தஹசன் கவலை கொள்ளாதீர்கள் அக்கோல் கௌலிஹா அஸ்தபீர்லா அலி வலக்கும் அலாம் அலைக்கும் வரமத்துல்லா வரகா